வணக்கம். இன்று சிவத்தொண்டையே தன் வாழ்வாகக் கொண்டு சிவனடியார்களை உருவாக்கிய ஒரு மகத்தான நாயனாரைப் பற்றி பார்க்கப் போகிறோம். இவர்தான் கணநாத நாயனார். கணநாதர் அவர்கள் திருஞான சம்பந்தர் அவதரித்த பெருமைமிக்க சீர்காழியில் பிறந்தவர். சீர்காழியில் உறையும் திருத்தோணியப்பரை சிவாகம விதிப்படி தவறாமல் வழிபட்டு வந்தார். தனித்துவமான சிவத்தொண்டு. கணநாதரின் தொண்டு மற்ற நாயன்மார்களிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டது. அவர் வெறுமனே தொண்டு செய்வதோடு நிற்கவில்லை. தொண்டர்களுக்குத் தொண்டராக மாறி புதிய அடியார்களை உருவாக்கினார். சிவத்தொண்டு செய்ய விருப்பத்துடன் வரும் அடியார்களை அவர்கள் விரும்பிய பணியை கற்றுக் கொடுத்தார். அவர்களின் ஆர்வத்தை வளர்த்து அவர்களை தூய்மையான இறைப்பணியில் ஈடுபடச் செய்தார். நந்தவனம் அமைத்தல், மலர்களை மாலைகளாகத் தொடுத்தல், கோயிலை தூய்மை செய்து திருவிளக்குகள் ஏற்றுதல் மற்றும் திருமுறைகளை எழுதுதல், ஓதுதல் என பல பணிகளில் ஈடுபடச் செய்தார். தொண்டு புரியும் அடியார்களுக்கு எந்தக் குறையும் நேராமல் காத்ததுடன் திருத்தொண்டின் வழி நிற்பதே சிவபெருமானின் திருவடியை அடையும் வழி என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தினார். கணநாதர் ஆளுடைய பிள்ளையார் என்று போற்றப்படும் திருஞான சம்பந்தரிடம் அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். அவரை தன் குருவாகவே ஏற்றுக்கொண்டு நாளும் போற்றி வந்தார். தன்னலமற்ற இவர் செய்த சிவத் தொண்டினாலும் சிவனடியார்களை உருவாக்கிய நற்செயலினாலும் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு பேரின்ப நிலையை அருளினார். அவர் திருக்கயிலாயத்தை அடைந்து அங்கு சிவகணங்களின் தலைவராக இருக்கும் பெரும் பேற்றை பெற்றார். அதனாலேயே இவர் கணநாத நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். கணநாதர் நாயனார் அடியவர்களுக்கு ஆற்றிய தொண்டை நாமும் பின்பற்றி வாழ்வோம். நன்றி.